இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி 10 நிமிஷம் கூட ஆகாது, அதுக்கு அவ்வளோ அதுக்கு முன்னாடியே எவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு 6-7 நிமிஷத்தில் அந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விசேஷ டைமில் வந்து சீக்கிரமாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சிடலாம். இப்போ அவங்க ஒரு 6-7 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸை போட்டு அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அடுத்த ப்ளவுஸை மொத்தமாக போட்டு கட் பண்ணிடலாம். ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் போட்டு மொத்தமாக கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக வந்து கட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த 4 கிளாத்தாக இருக்கிறத நான் மடிச்சுட்டு, இது 2 கிளாத்தாக இருக்கிறத இப்போ 4ஆக மடித்து போட்டுக்கிறேன் கை கட் பண்ணுறதுக்கு. இது normal blouse, cross cutting blouse. இது வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் வந்து எடுத்து தேய்ச்சி விட்டுக்கிறோங்க. கை எம்மிங்க்கு வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பட்டையாக போடுவீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஒரு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. அதுலேருந்து ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. மேலேருந்து இது வந்து அவங்க ரொம்ப இறக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அரை இன்ச்சு வந்து ஏத்தம் கேட்டிருக்காங்க ப்ளவுஸ் வந்து. அப்போ நம்ம எடுக்கும்போது அந்த அரை இன்ச்சு இது கீழே இறக்கிக்கணும். இந்த அளவுக்கு வந்து அரை இன்ச்சு கம்மினா கரெக்டாக நம்ம மார்க் பண்ணதுக்கு இந்த பக்கத்தில் வெளியில் தள்ளிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். மேல் தையலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் மேலே வந்து தையலோடு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம போட்டு பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது, ஆம்கோலுக்கு வந்து ஜாயிண்ட் வருமா வராதான்னு. இந்த கிளாத்துக்கு வந்து கண்டிப்பாக வரும். நம்ம எடுத்திருக்க அளவு அப்படியே கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி தான் வருது. அளவு வந்து லாஸ்ட் எஜ்ஜில் வருது பாருங்கள் தையல் வந்து. அப்போ அதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் போட்டு தான் ஆகணும். அதுக்குள்ளே நான் ஜாயிண்ட் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. நம்ம இந்த எடுத்துருக்கிறதுலேருந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது வந்து கை குடஞ்சி வெட்டுறதுக்கு அதில் வந்து அப்படியே அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இது ப்ளவுஸோட அளவு வந்து எம்மிங் பண்ணுறதுக்கான அளவு. இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் அளவு இங்கே இருக்குது. இப்போ இங்கே தான் நமக்கு வந்து தையலுக்கு துணி தையல் போடுறதுக்கு இருக்குது. இந்த இடம் வந்து ஆம்கோல் வந்து கிடையாது. அதுக்குள்ளே ஜாயிண்ட் வந்து இப்போ எடுத்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது அப்படியே போட்டுக்கிறோங்க. கரெக்டாக மேலே வரைக்கும் அப்படியே குடஞ்சி வந்து எடுத்துருங்க. இது அப்படியே கரெக்டாக அளவு பார்த்துட்டு சிசர் கட்டு வந்து சென்டர் கட்டு வந்து உங்களுக்கு போட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து தைக்கும்போது அளவு மாறாது. இப்போ அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். கிராஸ் எதுவும் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க.
நீங்கள் கிராஸ் இல்லாமல் மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இடுப்பு எந்த அளவுக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு தேவையோ, இப்போ நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இடுப்போட உயரத்தை வந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. நான் டேப் வச்சு நீங்கள் அளவு எடுத்து பார்க்குறதுனால தாராளமாக பார்த்துக்கலாம். தையலோடு சேர்த்து பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து நம்ம இறக்கிட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த டாட் பாயிண்ட்டை வச்சு 16 இன்ச்சு இருக்குது, கரெக்டாக 16 வச்சுருங்க. அதில் வந்து நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். 16 ப்ளவுஸோட இறக்கம் முழுசு இல்லை, நம்ம அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போகிறப்ப 15 தான் வந்து ப்ளவுஸோட இறக்கம். இப்போ அதுலேருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் ஷோல்டர் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். அவங்களுக்கு 3.5 வரும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு வரும். கரெக்டாக 3 இருக்குது, அப்போ 3.5 வைங்க. இப்போ அந்த சுற்றளவு நான் வந்து இடுப்பு சுற்றளவு காமிக்கிறேன். இப்போ எப்படி பார்க்குறது அப்படின்னு இதை ரெண்டையும் மடிச்சு விட்டுக்கிறோங்க. இந்த இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட சுற்றளவு. இது வந்து தையலுக்கு விட்டுருக்கிறது ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க, அதுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ ஆம்கோல் உயரம் வந்து இதுலேருந்து ஆம்கோல் உயரம் பார்த்துருங்க. நம்ம இங்கே எடுத்துருக்கோமே அதுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆம்கோல் உயரம் வந்து வச்சுக்கலாம். ப்ளவுஸில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, அவங்க கரெக்டாக எனக்கு இருக்குது அப்படின்னாங்கன்னா அதே எடுத்துக்கிறோங்க. 6.5 இன்ச்சு இருக்குது, அந்த 6.5 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்படியே ஆம்கோல் வந்து 1 இன்ச்சு அகலத்துக்கு வந்து அதை மார்க் பண்ணிடுங்க. இப்போ கழுத்தோட உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க. இதை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. கழுத்து பேக் நெக்கை வந்து இப்போ இந்த அளவு அப்படியே போட்டுக்கிறோங்க. அதில் இப்போ இந்த உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நம்ம 9.5 இன்ச்சு வந்து எடுத்திருக்கோம். 9 இன்ச்சு வைங்க, தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். 9 வச்சிங்கன்னா அது அப்படியே ரவுண்ட் போட்டுக்கோங்க, ரவுண்டு கழுத்துக்கு. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஆம்கோல் அளவு. இதில் வந்து கையை வந்து பார்த்துக்கிறோங்க. தையலுக்கு வந்து விட்டுருங்க, அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இதிலேருந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. இப்போ நம்ம அந்த ஆம்கோலுக்கு வந்து ஜாயின் போடும்போது இந்த இடம் கரெக்டாக வரும். இப்போ இங்கே வருது இந்த இது போக தையலுக்கு வேணும். கையில் வந்து உங்களுக்கு வந்து துணி இந்த அளவுக்கு தான் இருக்குது, துணி பத்தலை, அதுக்குள்ளே ஜாயிண்ட் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான். வந்து பின்பாகம் கட் பண்ணிடுவோம் அதை.
இப்போ இந்த பீஸ் வர்றதை வந்து ரவுண்டு வெட்டுறீங்களா, அதை வந்து நீங்கள் சேர்த்து ஜாயிண்ட்டாகவே வெட்டி வச்சுக்கலாம். நமக்கு வந்து கொக்கி பெட்டிக்கு வந்து வரும், இதை வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. இப்போ அதை வந்து சிசர் கட் வந்து போட்டுருங்க. இப்போ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பின்பாகமும் கட் பண்ணியாச்சு. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இந்த மாதிரி இதை போட்டுக்கிறோங்க. கிராஸ் ஒரு தான் நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. அளவு எல்லா பக்கமும் மாறாமல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ஒரு 4-4 இன்ச்சுக்கு வந்து இறக்கத்துக்கு வந்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக உள் வாங்கியே ரவுண்ட் போட்டுருங்க. அவங்களுக்கு அது இது வந்து ஃபுல் வாயில், அதனால் நல்லா இழுத்து கொடுக்கும். அவங்களுக்கு வந்து 6.25 இன்ச்சு வச்சா போதும் முன்கழுத்து. அவங்க ப்ளவுஸில் அவ்வளோதான் இருக்குது, அதை அப்படியே வச்சுருங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப இறக்கம் வைக்கக்கூடாது. இந்த கிளாத்தில் வச்சிங்கன்னு சொன்னால் கிளாத் வந்து ரொம்ப வந்து லூஸ் கொடுக்கும் இந்த ஃபுல் வாயில் துணி. இப்போ அவங்க டாட் பாயிண்ட் வந்து இழுத்து பார்த்துக்குருவோம். தையலுக்குள்ளதோட கரெக்டாக அதை பார்த்துக்குருங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பக்கமுமே இதை கரெக்டாக கொண்டு வந்து இதை மார்க் பண்ணிடுங்க. இப்போ நான் இது உங்களுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து தையலுக்கு இந்த இருக்குது பாருங்கள். இப்போ இது கீழே இருக்கிறது இதுதான் அளவு. இது கீழே அளவு வந்து தையலுக்குள்ள அளவு. நான் அந்த அளவு எப்படி காமிக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இதுலேருந்து கரெக்டாக 2 இன்ச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து 2 இன்ச்சு ரெகுலராக வரைகிறதுனால எங்களுக்கு வந்து தெரியும். இந்த மார்க் பண்ணது வந்து கரெக்டாக 4 இன்ச்சு இந்த இடத்துல. இந்த இங்கே ஆரம்பிக்கிற ரவுண்டு கரெக்டாக இங்கே கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதை கொண்டு வந்து அதை மேலே ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து லைட்டாக உள் வாங்கிருங்க. இது வந்து குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு லூஸ் வராது. இந்த இடத்துல லைட்டாக உள்வாங்கி கட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் அவங்களுக்கு நல்ல இறக்கம் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால முன்பாகம் இறங்கித்தான் வரும். ரவுண்டு வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. முன்னாடி ரவுண்டு நீங்கள் வரைகிறது வந்து ஒழுங்காக வரையலைனாலும் கரெக்டாக கத்திரி பிடிக்கும்போது அதை பார்த்துக்கிறங்க.
இப்போ இந்த நான் கையில் வெட்டுறனே ஆம்கோல் ரவுண்டு, இந்த துணியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த துணி தான் நமக்கு முக்கியமான தேவையே. இதை வந்து கரெக்டாக சென்டர் பார்த்து மடிச்சுக்கிறோங்க. அப் அண்ட் டவுன் வருதா அப்படின்னு, எவ்வளவுக்கு வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நமக்கு இந்த டாட் பாயிண்ட்லேருந்து எவ்வளோ கீழே இறக்கம் இருக்கோ இதை சென்டர் பார்த்துட்டு கீழே இறக்கம் இருக்கிறத வந்து நீங்கள் தாராளமாக கட் பண்ணி விட்டுறலாம். ஃபுல்லாக மேலே வரைக்கும் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் அந்த ஆம்கோல் அளவுக்கு பத்தலைன்னு சொன்னேனே, அது கையையும் அதையும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து அளவு வந்து இந்த அளவுக்கு தான் இருந்தது கை வந்து. இப்போ இந்த அளவுக்கு துணி பத்தலை. இந்த ஆம்கோல் கட் பண்ணிட்டு வச்சுருக்கோமே, இதை வந்து 4 பிட்டாக மடிச்சுக்கணும். இந்த மாதிரி இதை வந்து மடித்து இதை 4ஆக கட் பண்ணி இந்த பக்கத்தில் வந்து ஜாயின் போட்டுக்கணும். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஜாயின் போட்டுக்கிட்டோம்னா இங்கே துணி இருக்குது, இங்கே மாத்திரம்தான் தேவை. கிராஸாக போடும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு வந்து. இப்போ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்குள்ளது வந்து ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு நான் அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறது கண்டிப்பாக நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ இந்த மீதி இருக்கிறத நான் அதில் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது நான் அளவு காமிக்கிறேன். பட்டி எவ்வளோ வெட்டணும் எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் அளவு வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் அப்படியே போட்டு அளவு எடுக்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வந்து போடுறேன். நீங்கள் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா அளவுமே வந்து பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸை போட்டு எடுக்கிறது, டேப்பில் எடுக்கிறது எல்லாத்தையுமே போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.